ஐயர் கூப்பிடுப்பா.
பிள்ளை பேர் என்ன?
முகில் அரசு. முகில் அரசு.
சொன்னா வருத்தப்படுவியா? வருத்தப்படவே வேண்டாம். பிள்ளைக்கு கொஞ்சம் கல்யாண சம்பந்தமான மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
உங்க சொல்ல கேட்டு நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு சந்தேகமும் உள்ளத்துல இருக்கு. அவன் உள்ளத்தை திருத்தி உன் கையில ஒப்படைச்சி ஜெயிச்சு தந்தா போதும்னா கால் விட்டுவான். ஒரே அடிதானே, வேற என்ன கெட்டு போயிட போறோம் நம்ம. கருப்பசாமிக்கு
கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அது ஏன்னு எனக்கு தெரியும், நான் சபையில சொல்ல விரும்புறேன். காப்பாத்தி தர, என்னை இருந்து பார்த்துட்டு போ, உன்னை ஜெயிக்க வைக்க, மான மரியாதையோட வாழ வைக்க. ஓடு. இந்தா பூர்வீக சொத்து பங்கு ஒழுங்கா கிடைக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்றே தீர்த்து தெளிவு பண்ணி தரேன். வெற்றி ஆக்கியிருக்க, தைரியமா இரு. மூன்று முறை என்ன பார்க்கலாம். கல்யாண சொந்தமா மன வருத்தப்பட்டு கேட்டு வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டு எல்லையிலிருந்து இரண்டே கால் கிலோமீட்டருக்கு உட்பட மாரியம்மன், நாகாத்தம்மன் போன்ற தெய்வங்கள் இருக்கு. அது பக்கத்துல தண்ணீர் கிடக்கிற ஒரு கேணியும் இருக்கு. சரிதானா? ஆனா இப்போ இரண்டே முக்கால் ஆண்டுகளாக உன் பிள்ளைக்கு கல்யாண விஷயமாக நீ முயற்சி பண்ற, அதுல எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காத வேதனை இப்ப நடக்கு. ஜாதகப்படி குறை இருக்கா, அவள் உள்ளத்தின்படி குறை இருக்கா அப்படிங்கிற நிலையில இப்ப மனவாட்டத்துல இருக்கு. இதுக்கு வழிவகுக்கிறதற்கு இன்னும் ஒரு எட்டு நாள் கால அவகாசம் இருக்கு. எட்டு நாள் கால அவகாசம் இருக்கு. கால உணர்த்துவான்.
வரலாம். இந்த எட்டு நாள் கால அவகாசத்துல இந்த வாழ்க்கையை அமைக்கக்கூடிய விஷயத்துல குழப்பம் இல்லாம உங்களுக்கு நிம்மதியா நான் நடத்தி தந்தா போதுமில்ல, வெற்றியாக்கி தாரேன். வேற பண விஷயத்துக்கு என்ன உதவி செய்யணுமோ அதையும் பண்ணித்தாரேன். அந்த புகுந்த வீட்டுக்கு குழப்பம் இல்லாம ஆக்கிறதுக்கு வழியை வகுத்து தந்துடுறேன். யார் சொல்லியும் கேட்காம என்ன நம்பி காரியத்தை ஸ்டார்ட் பண்ண அடிச்சு விட்டுருவோம். இப்படி ஜெயிச்சுக்கா,
நாலு மூணாந்தேதி கல்யாணம் வச்சு.
நடத்தி தாரேன். எட்டு நாள் கொஞ்சம் சூதானமா இருந்துக்கணும். வீட்டுல விளக்கேத்திக்கா, கும்பிட்டுக்கா, வெற்றி உண்டு.
வெளிநாட்டுக்கு போகலான்னு.
செப்டம்பருக்கு பிறகு போ சொல்லு. போடி,
போடி.
அந்த இடத்த உங்களுக்கு கைமாத்தி தந்தா போதுமா? சத்தமா பேசுமா? தோட்டத்தை
தோட்டம் கைமாறுற மாதிரி இருக்கு. அது வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் வந்து அதை வந்து சர்வே பண்ணி இதெல்லாம் அதில் விற்கக்கூடாது செய்யக்கூடாது நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
இப்ப பண்ணிட்டாங்க.
ஆனால்
ஆனா அதுல உங்களுக்கு உரிமை இருக்கு, அதை கைமாத்திக்கிடலாம், அனுபவத்தை பெற்றுக்கிடலாம்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வாங்கிட்டு வெளியில வந்துருவோம்.
இப்போ நீங்கள் நான் நாக்கு போட்டு இப்போ எல்லாமே நல்லா
அந்த இடத்துக்குள்ள ஒரு நாகாத்தம்மன் தெய்வம் இருக்கு. நீங்க வேற எதுவும் புதையல் இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கிடையாது, அது பொய். அதனால அந்த இடத்தை கைமாத்தி அமௌண்டா கூடுன்னு மேல இருந்து கட்டளை ஆயிடுது. அதுக்கு உங்களுக்கு அரசு ஒத்துழைக்கும். அதை வாங்குறதுக்கு சமாளிக்கக்கூடிய ஒருவரை கொண்டு நான் விடுறேன். உங்க கடனை தீர்த்து தாரேன். காலில் விட்டு வரலாம். குழப்பம் இல்லாம நடத்தி தெளிவு பண்ணி தாரேன். பற்றியாகும். நல்லா இரு மகளே. karuppasamy ஆரணி என்னடா செய்யணும் உனக்கு?
சார் தொழில் எதுவும் ஆரம்பிக்கல, கடன் அதிகம்.
கொஞ்சம் கொஞ்சம் போய் சொல்லுவேன், ரொம்ப சொல்ல மாட்டேன். காலில் வந்துட்டுவான். அவனுக்கு இது என்ன விஷயம்? இன்னொரு காலில் வந்துக்கா என்னன்னு கேட்போம். உத்தரவு நடக்குது. ஆ சரி வா. உன்னுடைய பிறப்பு அம்சத்துப்படி இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு இங்க தொழில் ஆரம்பிச்சாலும் உனக்கு லாபம் தரான்னு உத்தரவுல இருக்கு. அதனால பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னா நிறைய சம்பாத்தியம் பண்ணிக்கலாம்னு முடிவாயிருக்கு. எடுத்துட்டியா பாஸ்போர்ட்? உடனே அப்ளை பண்ணு.
படிக்கல, ப- படிப்பு எதுவும் இல்லை.
உனக்கு தகுந்த வேலை இருக்குடா, ஏன்டா கவலைப்படுற? அசத்தலாம். கால் வந்துட்டு வா.
துபாயில ஒரு பெரிய ஹோட்டல்ல உனக்கு வேலை கிடைக்கும். அதுல உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் செம்மையா நடக்கும். அதனால இப்போதைக்கு இங்க முயற்சி பண்ணி பணத்தை வேஸ்டாக்கி நஷ்டப்படுறாத, பொறுமையா இருந்துக்கா. இன்னும் இரண்டு முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சு தரேன். கடன் வாங்கி கடன் அடைக்கலாமான்னு நினைக்கிற முட்டாள் நீ. உனக்கு வேற ஒரு வழியில பணத்தை தர, அதை வச்சு நீ அடைச்சுக்கா. இப்படி ஜெயிச்சு தரடா மகனே, லவ் பண்ணிடாத, புடிச்சுக்கா, நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, ராம்நாடு.
ராம்நாடு.
இடையில சமுதாய வழக்கு யாருக்கு ஏற்பட்டது? உங்களுக்கு ஏற்குமாறா பஞ்சாயத்து பேசி உங்களை சித்திரவதைப்படுத்தினாங்களே, அதுக்கு பிறகு கொஞ்சம் மாந்திரிகத்தால உங்களை பிரச்சனையாக்கும்னு சொல்லி ஒரு பொம்பளை ஒருத்தி தேவையில்லாம பேசினால நடந்துச்சா? ஆனா அன்னையிலிருந்து இந்நாள் வரை வீட்டுக்குள்ள மனவேதனையும் உடல் நோயாலும் பண கஷ்டமும் உங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிள்ளை ஒன்று உங்க வார்த்தையை மீறி உங்களை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கும். இருக்கா? இது எல்லாம் அதனால வந்த வினைதான். கால் வந்துட்டு வாங்க. இந்தா அந்த அந்த வழக்குலையும் உங்களுக்கு நீதியை தாரேன், உங்க பிள்ளையும் நல்லாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பையன் ரெண்டு பேரும், அந்த பசங்க ரெண்டு பேரும்.
அந்த பசங்களுக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தாரேன். ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிரும். இந்தா ஜெயிச்சுக்கா, ஆனந்தமா இருப்பா. வேற என்ன வேணும் மகனே? வா, நல்லா இரு, ஐஸ்வர்யமா இரு. மூளையை தட்டி கொடுத்த போயிட்டு வா, சரியாயிரும். ஓடு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. கிருஷ்ணகிரி கடன்பட்டது யார் இதுல? பெற்றோர்கள் உடல்நிலை ஆரோக்கியத்தை முதலில் சரி செய்து கொடு. அடுத்து ஒண்ணு அழைக்கிற மகனே, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அப்படியா? அதுல எதுவும் குழப்பம் வருமா? வராதல்ல. சரி, கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். காலை வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய தகப்பனுக்கு சித்திரபுத்திர நாயனாருடைய கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது அந்த கணக்குகள்லாம் டேலியாகி வந்த நேரத்துக்கு வந்துருச்சு. அதனால நீ சிவனை நினைத்து நீ துதிபாடுகிற பொழுதெல்லாம் என்னுடைய தந்தையாருடைய ஆயுளுக்கு எதுவும் கண்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளைக்கு கண்ணீர் ஒடிக்கியாம். வாஸ்தவமா? அதுல எந்த பங்கமும் இல்லாம காப்பாற்ற இன்னும் ஆறாண்டு காலங்களுக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லைன்னு உத்தரவாயிருக்கு. இப்படி வெற்றியாக்கி தரேன்.
இன்னும் கேட்க வந்தேன். மனைவி கீழே கேட்க வந்தேன்.
இந்த உத்தரவுக்கு பின் அடுத்து பேசுவோம். அதை
வாட்டர் சித்தர் ஐயா கிளாஸுக்கு தான் போயிருந்தேன். வாட்டர் சித்தர் ஐயா கிளாஸுக்கு போயிருந்தேன். எல்லாம் இதை முடிச்சுட்டேன்.
எந்த சித்தர் அது யாருடா?
வாட்டர் சித்தர் ஐயா நாராயணசாமி நாராயணசாமி பா பொதிகை மலையில் இருக்காரு.
ஆ,
ஹலோ,
அது கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டேன்.
என்ன தியானம்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு?
எல்லாம் பூ சொல்லிட்டாரு.
நான் இப்போ நிறைய சொல்லிட்டு
லாஸ்ட்டில் வாசி ஒன்றும் சொல்லிட்டாரு. கும்பம் ரசம் போடணும். அது செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ம் சரி.
ஒழுங்காக செய்யறாங்க. எங்ககிட்ட செஞ்சு காமிச்சிட்டு போகணுமா?
ஓகே,
இப்ப செய்துக்கு எங்க நேரம் இருக்கு?
இல்லை சாயந்தரம்
வாசியை பத்தி பதில் சொல்லு பார்ப்போம்.
சரிங்க. நான் சொல்லிடுறேன்.
கலை எத்தனை?
ஆனால் இப்போ கணக்கு நடந்துட்டு இருக்கு.
தெரியாது
அதை சொல்லித்தராம அவர் உனக்கு என்ன சொல்லி இருந்தாரு? வாசிக்கு கலை எத்தனைடா மொத்தம்?
சொல்லி பேசுகிறேன்.
தெரியல.
அதை கேட்டு வந்து ரெண்டாவது என்கிட்ட சொல்லி காமி. நல்லா இரு, போயிட்டு வா,
மனைவிக்கு சரி.
தெளிவாக்குவோம். அதே கிருஷ்ணகிரி திருந்தனா என்னடா செய்ய?
திறந்தாலும் பிள்ளைங்களுக்கா சொல்லணும்னாலும் பார்ப்பேன். பிள்ளைங்களையும் நேற்று வந்து அடிச்சு விட்டாங்க. பிள்ளைங்க
காலில் வந்துட்டு வா. ஓப்பனா சொல்ல வேண்டாம்னு நினைக்கேன், வருத்தப்படாத வா. உன்னை சாகடிக்கிறதுக்கு கூட தயங்காத அளவுக்கு அவங்களுடைய மனசு இருக்கு.
ஆமாம் சார்.
அதுக்காக சில ஆட்கள் மூலமா உன்னை மிரட்டியது உண்டு. இப்போதைக்கு மாந்திரிகத்தால் சில தவறுகளை செய்து உன்னை முடிக்கணும்னு சொல்ல குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்க ஐடியா கொடுக்கறதுக்கு இன்னொரு ஆம்பளை அங்க பக்கத்துல இருக்கான், புரிஞ்சுக்கா. அதனால உனக்கு அந்த வாழ்க்கை நிலைக்கும் நிலைக்காதுங்கிறதுக்கு ஆவணி மாதம் பௌர்ணமி வரை உத்தரவு. தொடர்ந்து என்னை வந்து பார்த்துக்கோ, அதுக்கு பிறகு ஜெயிப்போம். நீ எந்த வார்த்தையும் பேசாத, காப்பாத்தி தர போயிட்டு வா. நாகர்கோவில்
நாகர்கோவில், நாகர்கோவில் வாங்க.
நாகர்கோவில் என்னப்பா வேணும் உனக்கு?
எங்கள் வீட்டில் ரெண்டு பேத்துக்குமே குடும்ப ரீதியாக மேட்ரு இருக்குது.
தொழில் அடுத்த லெவல் போகணும்.
கண்ணை மூடு பார்ப்போம். சரி, காலை விழுந்துட்டு வா. மணி எத்தனைமா? மூணு மாதங்கள் அவகாசம் இருக்குடா. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி முப்பது வரை. அதுவரை பொறுமையா இருந்துக்கா, எந்த வார்த்தையும் விடாத. அதுக்கு பிறகு உனக்கு வெற்றியை தாரேன். அமைதிப்பட்டு வெற்றியை தரேன். karuppasamy, ஆமா. அப்படியா? அதே நாகர்கோயில் எல்லை.
நாகர்கோவில் வாங்க முன்னாடி.
என்னுடைய பணங்கள்லாம் நஷ்டமாயிடுது karuppasamy, மீட்டி தானே கேட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். karuppasamy, ஒரு கேள்வி, உன் பிள்ளை பேர் சொல்லுப்பா.
ஜர்சா அபிஸ் ஜர்சா அபிஸ் இது மூணு பேர் ஜர்சா, மூணு பேர் அபிஸ்.
அந்த பொம்பளை பிள்ளைய போய் அருமையாக கன்னியாகுமரி இருக்கக்கூடிய பகவதியை போய் வணங்க செலுத்திட்டு வர சொல்லு. ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வர சொல்லு. புரியுதா?
இங்க கூட்டிட்டு வரணுமா?
அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த பரிகாரத்தை செஞ்ச பிறகு அங்க கொடுக்கக்கூடிய குங்குமத்தோட நீ என்ன வந்து பாரு. உன் பணத்தை வாங்கி தரேன், தொழிலை வளமாக்கி தரேன்.
கவர் வாங்கிக்கோங்க.
karuppasamy, ஆமா. அப்படியா? அப்படியா? கீழப்பாவூர் நல்ல குடிமக்கள். நல்ல குடிமக்கள் என்ன அர்த்தம்? நல்ல குடும்பம் அப்படின்னு அர்த்தம். நல்ல குடிமகன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்ல குடிப்பான்னு அர்த்தம். காலம் வரலாம். தொழிலை வளமாக்கி தரணுமாப்பா? தொழில் வளம் வேணுமா? கண்டிப்பா. ஒரு பஸ்ல எண்பது பேர் போறான், இரண்டு பேரும் ஏறிட்டான், எண்பது சீட்டு தான் இருக்கு. ரெண்டு பேரும் என்னடா செய்வான்? அவங்க ரெண்டு பேரும் இருக்கணும், ஒருத்தன் இருக்கணும். அப்ப வேற என்னடா நடந்தா அவன் இருப்பான்.
ஒருத்தர் தான் உட்கார முடியும்.
இல்லை,
அவன் பியூரா ஒரு சீட்ல இருக்கணும்னா
ஒருத்தர் இறங்குனா தான் முடியும்.
இறங்கினா தான் முடியும்.
என் பிள்ளை எப்படி சொல்லுதா பாத்தியா? நீ ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் ஏடே விவரமான வேண்டாம். ஆனா அத மாதிரி ஒன்றை விட்டால் ஒன்றை தருவேன் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. குடிய விட்டுட்டேன்னு வச்சுக்கா, கடையை நல்லா நடத்தி தந்துருந்தேன். எது வேணும்?
முடிய விட்டுறணும்.
நான் விடணுமா நீ விடணுமா?
நான் விடணும். நீங்க விட வச்சு தரணும் எனக்கு.
தொழில் வேணுங்க.
காலில் விட்டு வா, பக்கத்துல வரலாம்.
எது எதனால அந்த அடிமை ஆறுது?
மனசுதான் பாழா போற மனசுதான்.
வேற யாரும் எதுவும் பண்ணுறதுனால.
அப்படியெல்லாம் இதுக்கு ஒருத்தன் செய்வன வைக்க முடியாது, கவலைப்பட வேண்டாம்.
சரி சரி.
இந்த அப்படி என்ன நினைச்சுக்கா, குடி குடி, எலுமிச்சங்கனி சார குடி, இந்தா மருந்தாக நினைச்சு குடி, இந்தா நிறுத்துவ, தேய்ச்சி குடிச்சுக்கா. ஆல்கஹால உன்னுடைய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதான் நடுங்குது.
அதாவது நான் குடி விட்டு வச்சிருப்பேன். அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, மறுபடியும் ஆரம்பிச்சு.
இனிமேல் அந்த பிரச்சனை வராது, நிறுத்திக்கா. கூட நான் வாரேன். இந்தா ஏற்றி கொண்டு நல்லா இருக்கும். கடையில் ஒண்ணுதான் கனிய வை, வா பக்கத்துல.
சீக்கிரமா பசங்க விபூதி வச்சுக்கோங்க. நீ வா தம்பி, வா சொல்லுங்க.
ஆ நல்லா இருப்பா. ஓடு.
பேப்பர் வாங்கிக்கோங்கப்பா, கவரு.
karuppasamy. ஆமா, முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை.
பேட்டை யாரா இருக்கா? பேட்டை. நீ என்ன பேட்டை?
முத்துப்பேட்டை
காலில் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும் உங்களுக்கு?
வேலை பற்றிய பிரச்சனை, இடம் வச்சு தரணும் நீங்கள்
அந்த மகனுடைய பிரச்சனையை நல்லாக்கி உங்களுக்கு செம்மையா வாழ வச்சு தந்துட்டா போதுங்களா?
இல்லை, அவன் சரியாக வாழ்க்கை இருக்காதுன்னு வச்சுங்களேன்.
அவனை திருத்தி தாரம்னு நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வரேன். இப்ப நீங்க சொல்றதுக்கு முடிவு எடுத்துருவோம்.
ஆமாம், திருப்பி தரேன்னா அது வேண்டாம், அவ்வளோ சரியாக இருக்காது.
வேணுமா வேண்டாமா? அப்ப நீயே அந்த முடிவுக்கு வந்தா அக்கால வந்துட்டு வா. நான் சொன்ன முடிவு எடுக்க கூடாது, நீ வா.
இந்தா வெற்றியாக்கி தாரேன், கடனை தீர்த்து தாரேன்.
பையன் இந்த இடம் விற்று கட்டி தரணும்.
இந்த கனியை கொண்டு அந்த இடத்துல போடு,
எவ்வளோ நாள்ல
ஒரு மாசத்துல வித்துரும். போயிட்டு வரலாம்.
பையனுக்கு?
அடுத்த கழிவு பின்னால கூப்பிடுறேன். தஞ்சாவூர் என் மகன் வாழ்க்கையை நல்லாக்கி கொடு கருப்பசாமின்னு கேட்டு வந்தது யாரு? மருமகா எங்க இருக்கா? எங்க போயிட்டா? கால் வரலாம். உன் மகன் எங்க? எத்தனை வயசாகுது? இந்த மருமகா வேணுமா வேண்டாமாப்பா? இப்ப மகனுக்கு புதிய வாழ்க்கை அமைச்சிருந்தா கொடுத்தா போதுமா? ஆனா அவன் அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கு என்ன வழி? மனத்தை மாத்தணுமா அல்லது அவளை திருத்தி கொண்டு வரணுமா?
திரும்பி வரமாட்டாங்க.
கால் வந்துட்டு வா. கொடுத்துடணுமா? நடத்தணுமா? ஆ சரி. நவம்பர் மாதம் மகனுக்கு புதிய வாழ்க்கையை தேடு, கூட இருந்து காப்பாத்தி தர வெற்றியா நடக்கும்.
பொண்ணு சும்மா
இப்ப இதுக்கு உத்தரவு, அடுத்து அதுக்கு உத்தரவு. போயிட்டு.
Department case C S M case.
Department case கால் வந்துட்டு வா. ஒரு பிள்ளைய பற்றியும் உனக்கு கேட்கணும். அதே மாதிரி இந்த கேஸ்ல வெற்றி கிடைச்சாச்சுன்னா நீ நிரபராதிங்களை நிரூபிச்சு விட்டுறலாம், அதையும் ஜெயிச்சு தரணும். அவ்வளவுதான விஷயம். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, டிசம்பர் லாஸ்டுக்குள்ள உன் பக்கம் சார்பா நடக்கும். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. அதே தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி என் பிள்ளைக்கு கல்யாணத்தை நீ தான் முடிச்சு வைக்கணும் கருப்புசாமி, அப்படி இல்லைன்னா நான் என்ன மாதிரி செஞ்சுக்கிடுவோம் பாத்துக்கா அப்படி காட்டுறது யாருப்பா? கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்துல முதல் தெய்வமா இருக்கேன். இப்போ உன் பிள்ளையுடைய மனநிலைகளை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். நான் அத்தை மகனுக்கு தான் வாக்கப்படுவேன் அப்படின்னு அவன் உள் மனசுக்குள்ள ஒரு முடிவெடுத்து உட்கார்ந்துருக்கான். அதனால நீ கேட்கறதுக்கு சும்மா ஆமான்னு சொல்லுவாளே தவிர அவன் மனசை வேற பக்கம் திருப்பிக்கிட அவன் தயாரா இல்லை. அதனால இந்த கல்யாணத்தை அவனுக்கு முடிச்சு கொடுக்காட்ட தங்கச்சி வீட்டுக்கும் உன் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய பகையே வந்து சேர்ந்துரும். அதனால இந்த பிள்ளைய தங்கச்சி வீட்டுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுத்து இருக்கிற உறவுகளை நான் சமாதானப்படுத்தி தந்துருந்தோம்னு உத்தரவு. என்ன செய்ய போற?
ஒரு ஆண்டு கொடுக்க இருப்பாங்க.
அவன் உள் மனசுக்குள்ள இருக்கிறதான் நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி வரை நீ பொறுமையா இருக்கணும், கண்டுக்கிறவே கூடாது, கல்யாணத்தை பத்தி பேசவே கூடாது. அதுக்கு அடுத்து அந்த முடிவை செய்வோம். பொறுமையா இருந்துக்கா, ஜெயிச்சு தரேன்,
கடன் பிரச்சனை
தீர்த்து தரேன், இப்பவுமே பணம் தரேன். கண்ண மூடு. இந்தா ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கிடைக்கும். அசத்து நல்லா இரு. பிள்ளையுடைய ஜாதகருக்கு எடுத்து கொடுத்துருங்க. சங்கரன் கோவில் நீ இருக்கிற மேப்பை பார்த்தேன். சங்கரன் கோயில இருந்து ரைட் சைட்ல போய் உள்ள ஒரு ரோட்டுக்கு போனா அங்க போனா சுடுகாடு வந்துடும். சரளா நீ வா, நீ போ. எப்படி நெட்டு மேப்பு கையில வச்சிருக்கேன், நீ வச்சிருக்கியா? புரிஞ்சுக்கா. நீ என் பேத்தியா உனக்கு சொல்லி தரட்டுமா? இன்னொரு கால் வந்துட்டு வா. இப்ப நீ ரொம்ப கடன் பட்டு மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா. அதே மாதிரி தொழிலை வந்து உள்ளூர்ல பார்க்க முடியாத மன வருத்தம் இருக்கு. வேற எங்கேயாவது போலாமா அப்படி ஒரு சிந்தனை. அது மட்டும் இல்லாம ஓயாம பொம்பளையான ஒரு நச்சி நடந்துகிட்டே இருக்கு. என்ன செய்யலாம்?
நானே பண்ணி கொடுக்குறேன்.
கால் வந்துட்டு வா. இந்தாப்பா வெட்டியாக்கி தரேன், பணத்தை வச்சுக்காடா. பக்கத்துல வாடா, நல்லா இரு. யாவுமா பழகடா பொம்பளைகள்கிட்ட. ஏலே மாட்டிக்கிடாடா முட்டா பேல போ. கருப்பசாமி, ஆமா சிவகாசி வீட்டுல சோமராம இருக்கு யாருக்கு? கால் வந்துட்டு வா, நீங்களும் போங்க. வாய்ந்தா பிடிக்கணும். இன்னொரு கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தியா? ஆ கால் வந்துட்டு வா. ஏனு இல்ல சும்மா இருக்க நீ? உன் கட்டமலைக்கு போய் பார்த்தேன். போற வழியில பத்திரகாளியம்மன் கோயில் இருக்கு, இருக்கா? அதுல நான் கருப்பசாமி ஒரு பக்கத்துல இருப்பேன். இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக வீட்டுல உங்க அம்மா எங்க இருக்கா?
வீட்டில்
அவளுடைய உடல்நிலைகள் சரி கிடையாது. அதே போல இதுக்கு செய்வனை கோளாறு காரணமா வேற என்ன காரணம் என்பது ஒரு கேள்வி. அதை குணமாக்கி வெளியாக்கி தந்துட்டா போதும்ல? உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கொடுக்கணும். வேற என்ன வேணும்?
அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
இந்த காப்பாத்தி தர ஒப்பனை கூட்டு வா, ஜெயிச்சு தர ஓடு. அதே சிவகாசி எல்லை
இப்போ ஒரு ஆள் ரூபா
ஓடா. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு இருந்தது யாரு? கால் வந்துட்டு வா, நீ போ.
கேன்சர் நோயை பத்தி ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே வருது. என்ன என்ன ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே வருது. அந்த ஆராய்ச்சி கட்டுரை ஏன் வந்துச்சுன்னு கேட்டேன். உன் முன்னோர்கள்ல ஒருத்தருக்கு கேன்சர் இருந்திருக்கு, இருந்துச்சா? அதுல ஒருவருக்கு ஒருவை சிகிச்சை நடந்திருக்கு. அந்த ஆத்மாவினுடைய ஒரு பாதிப்பு உன் குடும்பத்துல இருக்கு. அதனால புனிதமான ஒரு ஆன்மாவை வழிபட வேண்டும். கும்பிடுறீங்களா? கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மனக்குழப்பமும் கிரக கோளாறும் நடக்கு. எந்த ஊர்ல இருக்கா? அதனால அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து ஒற்றுமையா வாழ வச்சா போதுமா? இப்போ அவனுடைய வீட்டுக்குள்ள நான் இறங்கி பார்த்தேன். உன் மருமகனுக்கு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சொத்து தரத்துக்கு வில்லங்கத்தை உருவாக்குனாங்களாம். அதனால அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுமா, நீதிமன்றத்துக்கு போகுமா, இயற்கையா கிடைக்குமா அப்படின்னு ஒரு குழப்பம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில உன் மகனும் அவனும் அடிக்கடி இப்படி இப்படிங்க ஆகலாம், சண்டை போடுறாங்கன்னு அர்த்தம். அவங்க மண்டையை திருத்தி சொத்தவும் வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். நல்லா இரு மகளே, நல்லா இரு. பெங்களூர், பெங்களூருக்கும் பாண்டிச்சேரிக்கும் தொடர்புடையவாள் மூணரை ஆண்டு காலங்களாக தொழில் இல்லாமல் மனவேதனைப்பட்டு ஒவ்வொருத்தக்கிட்டையா பணம் வாங்கி பணம் வாங்கி வண்டியை ஓட்டியிருக்க. ஒரு தடவை வீட்டுக்கே போகாம ரோட்லயே படுத்துக்கிட்டியான். படுத்தியா? அதனால கருப்பசாமி இப்படி வாழ்றத விட என்ன நீ உயிரை எடுத்துரு, இல்லைன்னா வாழ்க்கையை கூட கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டான். இந்தாடா ஜெயிச்சு தரேன், நல்லா இரு, பணம் தரேன், எப்படியோ பணம் வந்துகிட்டு இருக்கும், சந்தோஷமா இருக்கும், நல்லா இரு. பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி என்ன கடை வச்சிருக்க?
டிராவல்ஸ் தான் வச்சுருந்தேன்.
இப்போதைக்கு ரெண்டு வண்டி மேல கேஸ் இருக்குமே, இருக்கா? மீட்னியா? முடியல. கழுவி அப்படி கழிச்சு விட்டு கையெழுத்து போட்டு வெளியே வந்துருவோம்னு முடிவுக்கு வந்துட்டேன். கால் வந்துட்டு வா. இப்போதைக்கு நிறைய கடன்களும் மனவேதனை இருக்கு. ரெண்டு பத்திரத்துல எழுதி கொடுத்ததை ரிலீவ் பண்ண முடியாம மாட்டிக்கிட்டு முடிக்கிறியா? அதை ரிலீவ் பண்ணி உனக்கு வழியாக்கி தந்தா போதும்ல? இந்த அப்படி அதுதான்டா முடிச்சு தரேன், விடுறா, சந்தோஷமா இருக்கு, ஓடு.
சொத்து பத்திரம்
அதே பாண்டிச்சேரி ஓ ஒன்று அப்படியா அப்படியா கட்டுருவோம் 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 கட்டுவோம் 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 கட்டுவோம். வாப்பா உட்காரு. என்னடா கேட்கணும்?
பிள்ளைங்களுக்கு மேரேஜ்.
யாருக்கு?
பையனுக்கும்.
பொண்ணுக்கு முதல்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம். அதான் பூ எடுத்து வச்சேன். அவ உனக்கு உகந்த மகளாக இருப்பாள். அவளால எந்த மனவேதனையும் வராது. ஆனா அவளுக்கு இப்ப கிரக தோஷம் இருக்கு. அதை மாத்தி தெளிவு பண்ணி வெற்றியா நடத்தி தரேன். பையன் உன்னை மீறி கல்யாணம் முடிக்கணுங்கிற நிலைமையில இருக்கான். அதுல எந்த தலைகுனிவும் இல்லாம உனக்கு சொல்லுக்கு கட்டுப்பட்டு முடிச்சு தரேன். சரினா? சிஎம் லெவலுக்கு தொடர்புள்ள ஒரு தொழில் நடத்தக்கூடிய நிலைமை உனக்கு வந்துகிட்டு இருக்கு. ஓகே பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா. வாப்பா, இந்தா என்னை பார்த்துட்டு போ. உட்காரு.